சிவப்பு கொடி கட்டி இருக்கு, அபாய எச்சரிக்கைன்னு சொல்லி.
என்னென்ன அணையெல்லாம் திறக்க சொல்லியாச்சோ?
கேகே கடல்ல நிக்கிறோம், காத்தெல்லாம் அப்படி அடிச்சு கொண்டிருக்கு. என்ன எங்க
வாங்க தெரியுது.
அதுலயுமே சிவப்பு கூட.
சரியான மழை என்னதான் சொல்லலாம், விடாம பெய்து கொண்டிருக்குது.
தொடர்ச்சியாக இன்றைய தினம் அந்த மழையை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வானிலை மாற்றத்தை உணரக்கூடிய மாதிரி இருக்கிறது. பயங்கரமான காற்றுடன் கூடிய மழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த நிலைமையில பார்த்து கொண்டு செல்லலாம். நாங்கள் இதுக்கும் இந்த சித்தங்கேணி ரோட்டாக தான் சென்று கொண்டிருக்கிறோம்.
காத்து ஒரு பக்கம் விடுவதில்லை இங்க. பாவம் சித்தாணி சந்தில என்ன மாதிரி இருக்கு, என்னென்ன நிலைமையில இருக்குன்றதையும் பார்த்து கொண்டு அப்படியே திரும்புவோம்.
2 நாட்களாக தொடர்ச்சியாக இந்த மழை பொழியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதோடு இந்த பலத்த காற்றும் வந்து வீசக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
போக போக கொஞ்சம் டேஞ்சரா இருக்கு.
அதோட வந்து இந்த இது கிழக்கு மாகாணத்தை அண்மித்து வந்து வட மாகாணத்தை அண்மித்த பகுதிகளூடாகத்தான் அந்த கரையை கடக்கும்ன்ற மாதிரியும் சொல்லியிருந்தவ.
இந்த காரணத்தால நாங்க நிக்கல, வலிக்கிடுவோம்.
அதனால் இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த மழைப்பொழிவு வந்து இனி தொடர்ச்சியாக ஓரிரு நாட்களுக்கு இருக்கலாம் என்ற மாதிரி தகவலும் வந்திருந்தது. அவதானமாக இருக்க வேண்டியது. இந்த மின் இணைப்புகள் எல்லாம் தடைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த காற்று வந்து அப்படி பலமாக வீசுவதால் அந்த மின் இணைப்புகள் வந்து பாதிப்படைந்து அந்த சேதமடையக்கூடிய நிலைமையிலையும் இருக்கும். அதனால் அந்த வீதி ஊடாக பயணிப்பவர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் எச்சரிக்கை விடுத்திருந்தவை. அதோடு இந்த கடற்கரை பகுதிகளும் வந்து கொந்தளிக்கிறதாகவும் சொல்லியிருந்தவை. அதையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக பெய்கிற இந்த மழை காற்றினூடாக அந்த தண்ணீர் கூட ரோட்டிற்கு வரக்கூடிய நிலைமைக்கு அந்த எழும்பக்கூடிய கடல் அலைகளின் வீதம் வந்து எழும்பக்கூடிய அளவில் இருக்கும் என்றும் கூறியிருந்தவை. வாங்க தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து பார்ப்போம்.
நல்லா வெள்ளத்தை பாருங்க, அடிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கு பாருங்க. இதை வாங்க தெரியுது, இவ்வளோ வெள்ளம் அடிச்சு கொண்டு போகுதுன்னு அடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. ஆட்டோ வேற இது பாருங்க, இவ்வளோ வெள்ளத்துல வந்து கொண்டு இருக்குங்க. இப்போ எத்தனை ஏர் திறக்க போறீங்க? 6 ஏர் தான் திறக்க போறீங்க. இது நீங்க வந்து எங்க இருந்து வந்து திறக்கிறீங்க? நீர்ப்பாசன திணைக்களம். சரி சரி.
இப்படி கொந்தளிக்கிறேன் கடற்கரை தண்ணி அடிக்க போகுதானு மாதிரி.
எல்லாம் ஓடிடும் பாருங்க. அவ்வளோத்துக்கு சரியான காத்தும் புயல் ஆக்ரோஷம் தெரியுது. மரங்களை பாருங்க, மக்கள் எல்லாம் பார்த்து வியந்து ஒன்னைக்குனா கீரி மேல கடல் செட்டியான கொந்தளிப்புல இருக்க. சின்ன சின்ன பொடியா நிறைஞ்சு போகணும்.
கேகேஎஸ் கடல்ல நிக்கிறோம். காத்தண்டா அப்படி அடிச்சு கொண்டிருக்கு. என்ன எங்க பின்னுக்கு தள்ளி கொண்டு போற நிலைமையில நிக்குது காத்து. பாருங்க, இதுல சிவப்பு கொடி கட்டி இருக்கு, அபாய எச்சரிக்கைன்னு சொல்லி ஒரு தடவையுமே ரங்க விடாமன்னு சொல்லி இருக்கு.
அப்படியே அடிக்கிறது பாருங்க. அந்த அதுல பாருங்க, அதுல நான் காட்டுறத பாருங்க. உங்க அதுல எல்லாம் நாங்க போய் நின்று படம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிறவங்க. அதுலயுமே சிவப்பு பாருங்க எப்படி அடிக்கிறாங்க. அதுலயுமே சிவப்பு எச்சரிக்கை விட்டுருக்கணும். எங்களைய ஃபுல்லா நினைக்கிறீங்க பாருங்க. காட்டை பாருங்க, உங்களுக்கு சத்தம் கேட்குது. இங்க பாருங்க மரங்கள், இதை பாருங்க இந்த எப்படி அடிச்சு கொண்டு வந்து பாருங்க. கீரி மேல தான் நிக்கிறோம். அங்கால அந்த அந்தியேட்டி கிரியையில நடந்து கொண்டிருக்குது. உங்க பாருங்க, உங்க அலையண்ட ஆக்ரோஷத்தை பாருங்க. உங்க அட்டிய பாத்தீங்களே, ஒப்பா என்ன வேகமாப்பா. கிட்ட எங்கொண்ட காட்டுறோம். உங்க என்ன அடி அடிக்க சொல்லுங்க. நான் நினைக்கிறேன் ஒரு 20 அடிக்கு மே. இதுல பாருங்க, அலையில பாருங்க, அடிச்சு கொண்டே இருக்கப்பா. ஒப்பா அம்மா என்ன அடி அடிக்குதானே மழை. மழையாண்டு இருக்குது ஃபுல்லா. இல்ல அவ்வளோத்துக்கு புயல் ஆக்ரோஷம் தெரியுது. சரியான மோசமாயிருக்கு அலையெல்லாம். சரியான அவதானமா இருக்கணும் பாராக்கள் எல்லாரும். கடல் தொழிலுக்கு போறார்கள் எல்லாரையுமே போகணாம்னு தானே சொல்லி இருக்கு. அவதானமா இருந்து கொள்ளுங்க. குழந்தை பிள்ளைகளோட வாராக்கள் எல்லாம் அவதானம், கட்டாயம் அவதானிக்க வேண்டிய விஷயங்கள்.
பாருங்க,
பயங்கரமாக காத்து மடிச்சு தண்ணியும் எத்தின படிதான் நிக்குது. நாங்க இதுல ஒரு கொஞ்ச தூரம் உங்களுக்கு போய் காட்டுறோம். பாசியும் சரியா வழுக்கி கொண்டிருக்குது காலில்.
சுத்தியோத்தர் ஒரு ஆளை போட்டிருக்கணும். கடற்கரைக்கு செல்ல வேணாம்னு சொல்றதுக்காண்டி அவரையுமே டியூட்டிக்கு போட்டிருக்கணும். ஒரு தினம் நீந்த விடாம பார்த்து கொள்றதுக்காக அவரை டியூட்டிக்கு இன்றைக்காண்டி போட்டிருக்கணும். வேறங்க இன்னும் வேற அடிச்சு கொண்டிருக்கணும். வேறங்க இங்க தண்ணி அடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. மேல வேறங்க அண்ணன் வந்து அணைக்கட்டு திறந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, மேல போய் காட்டுறேன். அணைக்கட்டு திறந்து பாட்டு கொண்டிருக்கிறார். அணையெல்லாம் திறந்து கொண்டிருக்கணும். இதுல பாருங்க, அணைகள் எல்லாம் திறந்து விட்டு கொண்டிருக்கிறார். அண்ணன் தான் வந்து திறந்து கொண்டிருக்கிறார். என்னண்ணே அணையெல்லாம் திறக்க சொல்லியாச்சோ அண்ணே? இப்ப இனி எல்லா கதவும் திறக்க போறீங்களா? மட கதவும் ஃபுல்லா திறக்க போறீங்களா? அங்காலே என்ன குளங்கள் அப்படி ரம்பிட்டோம். வழுக்கையார் ரம்பிட்டு. அப்ப இது திறந்தா தான் நல்ல மேன, இல்லையாண்டா ஃபுல்லா வெள்ளம் போட்டுரும் மேன. என்ன அடி அடிக்குதானே வேறங்க எந்த ஓமா ஓமா ஏற்கனவே காய்ச்சலாம். அம்மா என்ன நினைக்கிறேன், ரெயின்கோட்டோட தான் நிக்கிறார். பாருங்க, கடல் கொந்தளிப்போட காணப்படுது. வானத்தை பாருங்க, இப்படி இருக்காண்டு பாருங்க. பாருங்க, சிங்கள மக்கள் எல்லாம் படையெடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. கடற்கரை கொந்தளிப்பு தான் என்றாலும் மக்கள் எல்லாம் படையெடுத்தவன் தான் இருக்கணும். இங்கேயுமே எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும். இதுமே தீர்த்தக்கணி வந்து ஒரு புனிதமான கேணின்னு சொல்லுவேன். நம்ம
பயங்கரமாக காத்து அடிச்சு கொண்டிருக்கு.
வெட்டியா திருச்சி வந்து இங்காலயம் மாதிரி திருச்சி எல்லாம் போகணும். இல்லை, கனல்
நான் தண்ணிக்கு போட்டு வச்சுக்கிறேன், ஐஸுக்கு போட்டு வச்சுக்கிறேன்.
தண்ணியில் போட்டு இது ஃபுல்லாக இவ்வளவுமே கனவை தான். மழை வந்துட்டு தான் நாங்கள் எல்லாரும் ஓடினோம்.